சிவ வணக்கம். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது என்று நம்புங்கள். முயற்சி உடையவர்களுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். ஒப்பிடாதீர்கள், போட்டியும் விடாதீர்கள். நீங்கள் தனித்துவமானவர். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றுமில்லை. நீங்கள் உட்கார்ந்து விட்டால் படுத்துக் கொள்ளும் உங்கள் வெற்றி. நீங்கள் எப்போதும் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கான தனித்துவம்தான் உங்களது அடையாளம். இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டுமே. எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்று நினைவில் கொள் மனமே. எல்லாம் வல்ல ஈசனின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, நாளை உங்களுக்காக ஒரு புதிய விடியல் காத்திருக்கிறது. என்றும் எங்கும் நிறைந்திருக்கும் ஈசன்.